டவுன் ஒரு படத்தை தான் எனக்கு காமிச்சார். பிரேக் டவுன் காமிச்சோன்னா இதுதான் ஆக்ஷன்னு நான் சொன்னேன். சார், இதில் ஆக்ஷனே இல்லையே, கிளைமேக்ஸில் தான் பெரிய ஆக்ஷனே இருக்குது, அது வரைக்கும் ஹீரோ ஸ்ட்ரகிளாகவே இருக்கார், எப்படி சார்னா, இல்லை மாஸ்டர் நம்ம கொஞ்சம் முன்னாடியும் கிளைமேக்ஸ் கொஞ்சம் மாற்றிருக்கேன், நடுவில் ஆக்ஷன் சாருக்கு வச்சுருக்கேன்னு சொல்லும்போது சார் தான் செலக்ட் பண்ணார் மாஸ்டர் சொன்னேன். சார்கிட்ட கேட்டேன், சார் இந்த மாதிரி பில்டப் இல்லாமல் இருக்குன்னு. அவர் என்ன சொன்னார், மாஸ்டர் நான் அதுக்கு முன்னாடி படங்கள் கொடுத்துருக்கேன் அந்த மாதிரி, ஸோ எஸ் யூனவ் சார் படம் பண்ணியிருக்காரு, அந்த மாதிரி படங்கள் நான் கொடுத்துருக்கேன், என்னோடய ஆடியன்ஸ் அது கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிப்பாங்க, நீங்கள் அதெல்லாம் வேணாம், பில்டப்பே இல்லாமல் எனக்கு ஒரு ஆக்ஷன் எடுத்து கொடுங்க. அதாவது ஒரு சாதாரண ஒரு மனுஷன் ஒரு தான் மனைவியை காணோன்னு தேடும் போது அவங்க வந்து இறக்கலை, இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தேடுறாரு. அந்த தேடுதலில் தான் எந்த டெக்னிக்கல் எனக்கு தெரியாது, சாதாரண ஒரு மனுஷன் என்ன ஃபைட் பண்ணணும் அதை வச்சு ஒரு ஆக்ஷன் கோரியோகிராஃப் பண்ணுங்க மாஸ்டர்னு சொல்லும்போது நான் வந்து ஏதாவது ஒரு புதுசாக அஜித் சாருக்கு ஃபஸ்ட்டு படம் நான் துணிவு பண்ணும்போது அந்த 360 பண்ணேன் நான். ஸோ ஏதாவது ஒரு புதுசாக அந்த பண்ணால் தான் அந்த ஆக்ஷன் பேசப்படும். இல்லை நார்மல் நார்மல் நார்மலாக ஒரு ஆடியன்ஸுக்கு ஏதாவது அவருடைய ரசிகர் நானும் ஒரு எனக்கு தெரியும் இல்லையா, ஸோ அவரோட